ஸ்பெல்ஸ் டெக்னிக் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஜென்ரலா எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான். இதை நீங்க தவறான வழியில தவறான விஷயத்துக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா அது உங்களை இந்த பேப்பரை மொபைல் பக்கத்துல வச்சிடுறீங்க. அதாவது மொபைல் உங்க பக்கத்துல நிச்சயமா இருக்கக்கூடாது. மொபைல் பக்கத்துல இந்த பேப்பரை வச்சிருங்க. சில்லியா இருக்க மாதிரி இருக்கும். மொபைல் பக்கத்துல எதுக்கு இந்த பேப்பர் வைக்கணும் அப்படின்னா, நற்பவி யோகிராம் சுரத்குமார், Rekha The Tarot Queen அன்பான வணக்கங்கள். நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சு கேட்டிருக்கீங்க, இந்த ஒரு விஷயத்துக்கு எங்களுக்கு ஒரு தாந்திரீக பரிகாரம் ஸ்பெல்ஸ் டெக்னிக் நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் எங்க லைஃப்க்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த தாந்திரீக பரிகாரம் அதாவது ஸ்பெல்ஸ் டெக்னிக் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல ரொம்பவே ஒரு ஃபேமஸான ஜென்ரலா எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய விஷயம்தான். ஆனா அது நல்ல முறையில நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தும் போது மட்டுமே உங்களுக்கு குட் கார்மிக் எனர்ஜி வரும். இதை நீங்க தவறான வழியில தவறான விஷயத்துக்கு நீங்க செய்யும் போது நிச்சயமா அது உங்களை தாக்கும். உங்களை மட்டும் தாக்காது, உங்களுடைய சந்ததியினர், அதாவது உங்களோட குழந்தைகள், உங்களோட பேர குழந்தைகள், இவங்க எல்லாரையும் தாக்கும். அதனால நிச்சயமா செய்யாதீங்க தவறான விஷயத்துக்கு. சரி, அப்படி என்ன ஒரு விஷயத்துக்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க பயன்படுத்தலாம்? யாருக்கோ பணம் கொடுத்திருக்கீங்க, அவங்க கொடுக்கவே இல்லை, உங்களுக்கு போன் பண்ணிட்டே இருக்கீங்க, எடுக்கல, மெசேஜ் அனுப்புறீங்க, நோ ரெஸ்பான்ஸ். ரிலேஷன்ஷிப்ல நல்லா பேசிட்டே இருந்தாங்க, என்ன ஆச்சுனே தெரியல, திடீர்னு என்ன பிளாக் பண்ணிட்டாங்க, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன்ல வந்துட்டேன் நான். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு போன் பண்ணாம இருக்காங்க, போனை எடுக்காம இருக்காங்க, பணம் கேட்டுட்டு கொடுக்காம இருப்பாங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நிச்சயமா இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்க செய்யலாம். உங்களுக்கு டூ டிஃப்ரெண்டான, அதாவது ரெண்டு விதமான ஸ்பெல்ஸ் டெக்னிக் உங்களுக்கு இன்னைக்கு நான் சொல்லி தர போறேன். இதை நீங்க பயன்படுத்துற முறையில தான் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான் ட்ரை பண்ணணும். இதே ரிலேஷன்ஷிப்காக நீங்க பயன்படுத்த போறீங்க அப்படின்னா தாராளமா பயன்படுத்தலாம். ஆனா அது சோல் கனெக்ஷன் நிச்சயமா இருக்கணும். நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்க, இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ரிலேட்டடா இஷ்யூ இருக்கு, அதுக்காக நீங்க ட்ரை பண்ண போறீங்கன்னா தாராளமா ட்ரை பண்ணலாம். தப்பான விஷயத்துக்கு நிச்சயமா ட்ரை பண்ண கூடாது.
கான்வலெக்ஸா ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் பயன்படுத்தி ரொம்ப பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அதில் ஒன் ஆஃப் the டெஸ்டிமோனியலை நீங்களே கேட்டு பாருங்க.
Hi ma'am, good evening ma'am. நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் மேம், என் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு. ஓ யாரும் எதுவும் சொல்லலாம் இல்லை மேம். இப்போ கொஞ்சம் எனக்கும் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கு மேம். முன்னெல்லாம் பேசாமல் இருந்தாங்கன்னா பேசலையே பேசலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இப்போ பேசலை, ஆனால் கொஞ்சம் நிம்மதியாக பேசலைன்ற ஃபீலிங்ஸ் இல்லை, இருக்குது. ஆனால் வந்துடுறேன் வெளியில், சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
அவங்க இன்னும் பேசலாம் இல்லை மேம். ஆனால் நான் இங்கே தான் இருக்கிறேன். எனக்கு புதுசாக அந்த ஹீலிங் எடுத்ததுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு மேம். ரொம்ப thanks ma'am.
So ஒரு ஃபஸ்ட்டு மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு சிம்பிளான மெத்தட். அவங்களோட ஃபோன் நம்பர் உங்களுக்கு நிச்சயமாக தெரியணும். அப்போ உங்களோட ஃபோனில் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பர். சரி, நான் யாரையோ ஒருத்தரை நினச்சிட்டு அவங்களுக்காக இதை நான் செய்யலாமா அப்படின்னா நோ, பண்ணக்கூடாது. இப்போ ரீசெண்டாக நான் போட்ட வீடியோஸில் நான் வந்து இவங்க கிட்ட பேசணும், ஏதாவது ஏதோ ஒரு ஆக்ட்ரஸ் பேரெல்லாம் போட்டு நான் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. நீங்கள் விளையாட்டுத்தனமாக தான் கேட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதுக்கெல்லாம் இதை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒர்க் ஆகாது. இந்த டெக்னிக் பண்ணும்போது நிச்சயமா அவங்களோட ஃபுல் நேம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உங்ககிட்ட என்ன ஃபோன் நம்பர் இருந்ததோ அந்த ஃபோன் நம்பரையே நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். நான் என்னோட பசங்களுக்காக நான் செய்யலாமா? இதை பண்ணக்கூடாது. வேற யாருக்கா பதிலா, அதாவது ஆன் பிஹாஃப் ஆஃப் தெம் நீங்க செய்யலாமா? நோ, பண்ணக்கூடாது. அவங்க தான் செய்யணும். யாருக்கு ஃபோன் கால் வரணுமோ, யாருக்கு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இருந்து வெளியில வரணுமோ அவங்க தான் இதை நிச்சயமா வந்துட்டு செய்யணும். இந்த மாதிரி ஒரு yellow colour sheet, sticky notes இருந்தாலும் எடுத்துக்கலாம். இல்லை எங்ககிட்ட எல்லோ கலர் ஷீட்லாம் இல்லை அப்படின்னா இந்த சைஸ்ல ஒரு ஒயிட் கலர் பேப்பரை கட் பண்ணிட்டு அது மேல மஞ்சள் தடவி எல்லோ கலர் பேப்பரா மாத்திருங்க. இந்த பேப்பர்ல அவங்களோட நேம், அதுக்கப்புறம் அவங்களோட நம்பர் எழுதணும். எந்த கலர் பென்ல எழுதலாம்? ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ப்ளூ கலர்ல எழுதுங்க. பணம் பத்தின விஷயம், யாருக்கோ ஃபோன் பண்ணி அவங்க போனே எடுக்கல, என் பணமே எனக்கு திரும்ப வரல, அதுக்காக நீங்க எழுதுறீங்க அப்படின்னா கிரீன் கலர்ல எழுதுங்க. எந்த கலர்னே எனக்கு கன்ஃபியூஷனா இருக்கு, அதனால நான் எந்த கலர் பென்ல எழுதலாம் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டா கிரீன் கலர் பென் எடுத்து எழுதிருங்க. எழுதிட்டு இந்த பேப்பரை உங்களை நோக்கி, அதாவது டுவர்ட்ஸ் your side இப்படி த்ரீ டைம்ஸ் வந்து ஃபோல்ட் பண்ணுங்க. இந்த பேப்பரை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிட்டு உங்களோட லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சு இப்படி ரைட் ஹேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு அஃபர்மேஷன்ஸ் நீங்க சொல்லலாம். அவங்க கால் பண்ணா நீங்க எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்க அந்த மாதிரி இமேஜின் பண்ணி நீங்க அதுக்கு எனர்ஜி கொடுங்க. அவங்க கால் பண்ணா உங்க மொபைல்ல எப்படி வரும், அவங்களோட பிக்சர்ஸ் வச்சிருந்தீங்கன்னா அந்த கால் வரும்போது எப்படி இருக்கும் ஒரு இமேஜின் பண்ணி இந்த பேப்பரை நீங்க ஃபர்ஸ்ட் எனர்ஜைஸ் பண்றீங்க. சரி, கண்களை மூடி எனர்ஜைஸ் பண்ணணுமா? முடிஞ்சா தாராளமா அந்த மாதிரி பண்ணும்போது இன்னும் வந்து எஃபெக்டிவா இருக்கும். சரி, எந்த டைம்ல இதை செய்யலாம்? நைட்ல தான் இதை நம்ம செய்ய போறோம். அதுக்கான ரீசன் இப்போ சொல்றேன். நைட்ல இந்த மாதிரி செஞ்சு எனர்ஜைஸ் பண்ணிட்டு இந்த பேப்பரை மொபைல் பக்கத்துல வச்சிடுறீங்க. அதாவது மொபைல் உங்க பக்கத்துல நிச்சயமா இருக்கக்கூடாது. மொபைல் பக்கத்துல இந்த பேப்பரை வச்சிருங்க. சில்லியா இருக்க மாதிரி இருக்கும். மொபைல் பக்கத்துல எதுக்கு இந்த பேப்பர் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. செய்யுங்க, நிச்சயமா ஒர்க் அவுட் ஆகும். மொபைல் பக்கத்துல வச்சுட்டு அங்க விட்டுருங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நிச்சயமா அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் சோல் கனெக்ஷன் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா. இப்போ உங்களுக்குள்ள சோல் கனெக்ஷன் ஸ்ட்ராங்கா இல்லை அப்படின்னா டிலே ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ ரிப்பீட்டடா இதை நான் செய்யணுமா அப்படின்னா எஸ், டெய்லியுமே இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதி இந்த மாதிரி வச்சுட்டே வாங்க, அவங்க உங்களுக்கு கால் பண்ற வரைக்கும். இப்போ இந்த மெத்தட் வந்து ஃபோன் கால் வரத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இது ஒர்க் ஆகும். ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்லுங்க. Method two.
இந்த மெத்தடும் நீங்க ஃபோன் கால் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்காக தான் ட்ரை பண்ண போறீங்க. ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. Plain white colour A four sheet தான் இதுக்கு தேவை, எடுத்துக்கோங்க. எந்த கலர் பென் வேணா நீங்க யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பா இருந்தா ப்ளூ யூஸ் பண்ணுங்க. பணம் விஷயமா இருந்தா நீங்க வந்துட்டு கிரீன் யூஸ் பண்ணுங்க. அல்லது ஸ்டாண்டர்டான ஒரு கலர்னா கிரீனே நீங்க வந்து யூஸ் பண்ணலாம். இன்ஃபினிட்டி சிம்பிளை ஃபர்ஸ்ட் வரைகிறோம். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள்ல மேல இருக்க அந்த ஃபர்ஸ்ட் சர்க்கிள்ல அவங்களோட நேம், ஃபுல் நேம் எழுதணும். அடுத்தது கீழே இருக்க அந்த அடுத்த சர்க்கிள்ல உங்களுடைய ஃபுல் நேம் எழுதுங்க. எழுதிட்டு அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் ஜாயின் ஆயிருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கும் நடுவுல வந்துட்டு எழுதுங்க உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கறத. எக்ஸாம்பிளா சொல்லணும்னா கால் மீ அப்படின்னு நீங்க எழுதலாம். அவங்களோட நம்பரையும் எழுதி ப்ளீஸ் கால் மீ அப்படின்னு எழுதலாம். I am sorry please call me அப்படின்னு எழுதலாம். இந்த மாதிரி உங்களோட விஷுவலைசேஷனை நீங்களே வந்து கிரியேட்டிவா திங்க் பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் ஜாயின் ஆகுற இடத்துல தான் எழுதணும். எழுதிட்டு இந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை சுத்தி ரெண்டு சர்க்கிள் போட போறோம். சரியா? போட்டுட்டு அந்த பேப்பரை உங்களை நோக்கி நீங்க ஃபோல்டு பண்ணுங்க. த்ரீ டைம்ஸ் அதே மாதிரி ஃபோல்டு பண்றோம். ஃபோல்டு பண்ணிட்டு இதை திரும்ப லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சு ரைட் ஹேண்ட் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க விஷுவலைசேஷன் எனர்ஜைஸ் பண்ணுங்க. சரி, இந்த பேப்பரை நான் எங்க வைக்கணும் அப்படின்னா பில்லோ கடியில வச்சுட்டு அதை பத்தின தாட்ஸோட ஒரு ஹாப்பியா இருந்தீங்கன்னா எப்படி இருப்பீங்களோ அது மாதிரியா இமேஜின் பண்ணிட்டே தூங்குங்க. நிச்சயமா யார் உங்களுக்கு கால் பண்ணணும்னு நினைச்சீங்களோ அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. சரி, அவங்க கால் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க நினைச்ச விஷயம் சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த பேப்பர்லாம் நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரஞ்சு கலர் கேண்டில் வாங்கிக்கோங்க. ஆரஞ்சு கலர் கேண்டில்ல இந்த பேப்பரை எரிச்சு சாம்பலை கால் படாத இடத்துல தூவி விட்டுருங்க. நான் வீடியோவோட ஸ்டார்டிங்லயே சொன்ன மாதிரி நல்ல விஷயத்துக்காக மட்டுமே இதை நீங்க ட்ரை பண்ணணும். சோல் கனெக்ஷன் இருக்கவங்க மட்டுமே ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி நிறைய different types of spells technique இருக்கு. Third party removal spells technique இருக்கு. ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங்கா, எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு தேர்ட் பார்ட்டி ரிலேஷன்ஷிப் இருக்குன்னா அவங்களை எப்படி வந்து ரிமூவ் பண்ணி உங்களோட ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஸ்பெல்ஸ் டெக்னிக்லாம் இருக்கு. ஸ்பெல்ஸ் மட்டும் இல்ல, அதுக்கான ஸ்பெசிஃபிக்கான ஒரு மந்திரமும் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. டேரட் ரீடிங் பார்த்துட்டு அந்த ப்ரெடிக்ஷன்ல உங்களுக்கு சோல் கனெக்ஷன் ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னா மட்டுமே அந்த சில ஸ்பெல்ஸ் டெக்னிக் உங்களுக்காக சொல்லி தரப்படும். நீங்களே அதை செய்யலாம். Let the magic spell shine. லண்டனிலிருந்து நான் உங்கள் Rekha, the tarot queen.